வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது காஞ்சீபுரம் திருப்புகழ். அற்றைக் கிரைதேடி அத்தத் திலுமாசை பற்றைத் தவியாத பற்றை பெறுவேனோ. அற்றைக் கிரைதேடி அத்தத் திலுமாசை பற்றைத் தவியாத பற்றை பெறுவேனோ. அற்றைக் கிரைதேடி அத்தத் திலுமாசை பற்றைத் தவியாத பற்றை பெறுவேனோ. வெற்றிக் கதிர்வேலா வெற்றிக் கதிர்வேலா வெற்பைத் தொலைசீலா கற்றுற்றுணர்போதே கச்சி பெருமாளே. வெற்றிக் கதிர்வேலா வெற்பைத் தொலைசீலா கற்றுற்றுணர்போதா கச்சி பெருமாளே. வெற்றிக் கதிர்வேலா வெற்பைத் தொலைசீலா கற்றுற்றுணர்போதா கச்சி பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.